துபாயில் நடைபெற்ற twenty four H series car ரேஸில் ajithkumar racing team தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டு பிரிவில் மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்திருக்கிறது. பலரும் அஜித்தின் இந்த வெற்றி முகத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் ajithkumar தற்போது துபாயில் பேட்டியளித்திருக்கிறார். துபாயில் இருக்கும் கல்ஃப் நியூஸ் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் வெற்றி தோல்வி குறித்தும் சமூக வலைதள பக்கங்களில் நிரம்பியிருக்கும் நச்சுத்தன்மை குறித்தும் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அந்த பேட்டியில் பேசிய அவர், என்னுடைய ரசிகர்களே, படத்தை பாருங்கள், அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என கூறுகிறீர்கள். நீங்கள் எப்போது வாழப்போகிறீர்கள்? நான் உங்களுடைய அன்புக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையை கவனியுங்கள். என்னுடைய ரசிகர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது நான் மகிழ்ச்சியடைவேன் என பேசியிருக்கிறார். இன்றைய தேதியில் சமூக வலைதள பக்கங்களில் நச்சுத்தன்மை நிரம்பியிருக்கிறது. இன்று உலகெங்கும் உள்ள மக்களுக்கு மென்டல் ஹெல்த் ஒரு முக்கியமான பிரச்சனையாகவும் இருக்கிறது. அவர்களுடைய மென்டல் ஹெல்த்தை அவர்கள் இழக்கிறார்கள். சிக்ஸ் பேக்ஸ் போன்ற உடல் ஆரோக்கியத்தை தாண்டி மன ஆரோக்கியமும் மிகவும் முக்கியமானது. பலரும் அதை இழக்கின்றனர். வாழ்க்கை மிகவும் சிறியது என்று தன்னுடைய ரசிகர்களுக்கு நான் கூறுவேன். எண்ணம் போல் வாழ்க்கை என்ற கூற்று இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்களுடைய வாழ்க்கை என்பதுதான் இதற்கு அர்த்தம். இந்த பேட்டி தற்போது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்துள்ளது. விஜய் கட்சி ஆரம்பித்து தற்போதுதான் களம் இறங்கியிருக்கிறார். அஜித் ரசிகர்கள் அனைவரும் விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என நினைத்து வருகிறார்கள். துபாயில் நடிகர் ajithkumaரின் அணி சார்பில் பங்கேற்ற ரேஸ் காரின் நிறமும் அஜித் அணிந்திருந்த உடையின் வண்ணமும் விஜயின் கட்சி கொடி நிறத்திலேயே இருக்கிறது. எனவே விஜய்க்குத்தான் ஆதரவு என விஜய் ரசிகர்கள் முட்டுக் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். அதற்கடுத்து அஜித் ஹெல்மெட் மற்றும் காரில் tamilnadu விளையாட்டுத்துறை லோகோ இடம்பெற்றிருந்தது. இதற்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான udhayanithi Stalin நன்றி தெரிவித்தும், தற்போது கார் ரேஸில் வெற்றி பெற்றுள்ள அஜித்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தும் அஜித் ஆதரவு எங்களுக்கு என உருட்ட ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அஜித்தோ வெற்றி பெற்றதும் இந்திய கொடியை ஏந்தி அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார். நான் எப்போதும் தேசத்தை மதிப்பவன், அரசியலுக்கு அப்பாற்பட்டவன் என நெத்தியில் அடித்தார் போன்று கூறிவிட்டார். மேலும் அஜித் எப்போதும் நேர்கொண்ட பார்வை உடையவர். கருணாநிதி முதல்வராக இருந்த போது பொது மேடையில் வைத்து திமுகவினரை கிழித்து தொங்கவிட்டவர் என்பது அனைவரும் அறிந்ததே. அதே போன்று விஜய் மற்றும் திமுகவினர் தை ஒன்றை தமிழ் புத்தாண்டு என கூறி வாழ்த்து தெரிவித்தார்கள். ஆனால் அஜித்தோ பொங்கல் வாழ்த்துக்கள் என்று மட்டுமே கூறியிருக்கிறார். ஒரு பக்கம் தேசிய கொடியேந்தியும் பொங்கல் வாழ்த்து என கூறி திமுகவுக்கும், மற்றொரு பக்கம் அஜித் வாழ்க விஜய் வாழ்க என கூறாமல் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள் என கூறி விஜய்க்கும் ஆப்படித்து விட்டார் அஜித்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.